ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? அன்பான சகோதரி சகோதரர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்குமே ஜெயந்தி சகோதரியோட மாலை வணக்கம். இப்போ தான் வேலையை முடித்தேன். இப்போ தான் வந்து ரூமில் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ரூமில் உட்காந்தேன். கண்டிப்பாக உங்களோட மெசேஜ் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன டவுட்டு கேட்டாலும் இந்த ஜெயந்தி சகோதரியை நான் கண்டிப்பாக சொல்வேன். ஒன்றே ஒன்று நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு பெண் அந்த அது அந்த ஒரு ஆதரவு இல்லாத அந்த பெண் வந்து அலமோதுற விஷயம் வந்து சின்ன விஷயமே இல்லை, பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு மட்டும் ஒரு ஆதரவு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவள் யாருக்கும் அச்சப்பட மாட்டாள். இதுதான் உண்மை. ஒன்று அவளுக்கு வந்து ஒரு கணவன் இல்லையா, ஒரு நட்பு இல்லையா, உறவு, இப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பெண்மணி உண்மையாக சொல்கிற யாருக்கும் பயந்து எதுக்குமே ஒரு அந்த வந்து ஒரு அடிமை ஆகணும்னு ஒரு அவசியமே கிடையாது. இதுதான் உண்மை. ஒரு அன்பான சகோதரி சகோதரர்களே, உங்களை ஒரு சகோதரியோட விஷயம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த அண்ணன் தங்கச்சின்ற உறவுன்றது ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையுமே நான் சொல்கிறேன். அந்த தங்கச்சியை ஒரு அண்ணன்கிட்ட வளரும் போதே அந்த ஆதரவுலாம் நல்லா சேஃப்டியாக கிடச்சிச்சின்னு வச்சிங்களேன், ச்சே அவள் எந்த காலத்தில் கண்ணீர் விடணும்னு அவசியமே இல்லை. ஒரு லைஃப்பில் வந்து அவன் குடும்பமாக வாழும்போது ஒரு அம்மா இழந்து ஒரு அம்மாவை இழந்துடுறாங்க. இழந்துட்டா அந்த குடும்பம் ஒரு அண்ணன் தங்கச்சி இப்படி வந்து அந்த ம அந்த கஷ்டப்பட்டு வளர்கிறப்ப ஏன்னு வச்சுக்க, அம்மா இருந்தால் அந்த ஒரு தகுந்த ஆதரவு என்ன என்னென்ன அடிப்படைகள் எல்லாமே அந்த பெண்ணுக்கும் செஞ்சிருவா, அந்த பிள்ளைங்களுக்கும் செஞ்சிருவா செஞ்சுருவாங்க. அப்போ பிள்ளைங்க கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. அப்போ வந்து என்ன ஆகுது, ஒரு அந்த உயிரோடு இருக்கும்போது அவர் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது அந்த பிள்ளைங்க இருக்கும்போது எத்தனையோ உறவுகளை அடித்து பிடிச்சிக்கிட்டு ஐயோ என் சித்தா, ஐயோ என் அண்ணன், ஐயோ என் அண்ணின்ட்டு ஓடியாந்து ஆதரிப்பாங்க, உட்காருவாங்க, அப்படியே பிள்ளைங்களை அப்படி பா பார்ப்பாங்க, அப்படியே ஆதரிப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த குடும்பத்தில் திடீர்னு அந்த அம்மாவை இழந்து அந்த பிள்ளைங்க தத்தளிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த ஆதரவு வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். வரமாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த கஷ்டப்பட்டு வளரும் போது அந்த த பெண் பிள்ளைங்க இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த அண்ணனுன்ற உறவு அப்போ தான் அந்த அந்த தாயா அண்ணன் அம்மா அப்பாவா அந்த அண்ணனை தான் பார்க்கும். பார்த்து அப்போது கண்டிப்பாக சொல்கிறேன், அண்ணனாக இருக்கும்போது அந்த தங்கச்சியை நீங்கள் வந்து ஆதரித்து நல்லபடியாக வழி அந்த ஸ்டேபிளாக போய் அமையிற வரைக்கும் அந்த ஆதரவு கிடச்சிருச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன், அவள் வந்து கண்டிப்பாக கண்ணீர் சிந்தி கதற மாட்டா, மனக்கவலைப்பட மாட்டா. உண்மையாகவே சொல்கிறேன். ஆனால் அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்கவுங்க ஒரு அண்ணன் தங்கச்சிங்க வந்து ஒரு அண்ணனாக இருந்து நீ ஒரு லைஃப்பை பார்க்க, எல்லாரும் அக்கா தங்கச்சிங்க அந்த ஒரு லைஃப்பை பார்க்க, இப்படி இருக்கும்போது அந்த த தங்கைன்றப்ப வந்து அதுவும் ஒரு திக்கு இப்போ பார்க்கும், சுற்றி சுற்றி பார்க்கும், நம்மளுக்கு இல்லை ஆதரவு இல்லை. அப்புறம் எடுக்குது ஒரு முடிவு, ஏதோ ஒரு ஒரே ஒரு ஏதோ ஒரு முடிவில் அது ஒரு லைஃப் கேள்வி ஆகும்.
கேள்வி ஆயிட்டு அது ஒரு கொஸ்டினாக நின்றுடும். ஆனால் ஃபஸ்ட்டில் அந்த ஒரு அது அந்த பிள்ளைக்கு அந்த தலையெழுத்து மாறுறப்பவே உண்மையாக சொல்கிறேன், அப்போ அவளை கூப்பிட்டு ஆதரித்து அந்த இதுலேயே அவளை வந்து ஸ்டேபிள் பண்ண பாருங்க. புரியுதுல? நடந்தது நடந்துருச்சு. அப்போ என்ன பண்ணணும், அவளை சொல்லி காட்டாமல் எடுத்துன்னு வந்து மொதல் ஆதரவு கொடுத்து இனிமையாவது அந்த லைஃப்பை வந்து சீர்படுத்தி அந்த வழியை நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா அவர் தலையெழுத்து வேறு விதியில் போய் மாறவே போகிறதில்ல. இதுதான் உண்மையான ஒரு விஷயமே. புரியுதுங்களா? அண்ணன் தங்கச்சி, அந்த அண்ணன் தங்கச்சின்றது அந்த உறவு வந்து கிடைக்கவே ரொம்ப எல்லாருக்குமே அமையாது. பட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தங்கையை ஆதரிங்க. ஓகே.